ஹலோ ஹலோ, நமக்கு மீண்டும் ஒரு புதிய சவால் உள்ளது. பெரியது, நடுத்தர மற்றும் சிறிய தட்டு சவால். பங்கேற்பாளர்கள் சீரற்ற முறையில் ஒரு சிறிய, நடுத்தர அல்லது பெரிய அளவு இனிப்புகளை பெறுவார்கள்.
அவங்க எல்லாத்தையும் சாப்பிடுவது.
வாங்க தொடங்கலாம்.
இது மிகவும் சிறியது.
என்ன?
ஓ, இது காரமாக இருக்கிறது.
ஓ இல்லை. ஓ ஹும் ஹும்.
நான் அதிர்ஷ்டசாலி என்று நினைக்கிறேன். ஏய், இங்கே கவனம்.
இது மிகவும் சிறியது.
அதை முயற்சி செய்து பார்ப்போம்.
இது ஓ சரி, என்ன நடக்கிறது?
அது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. நான் சீராக இருக்கிறேன். இது உன்முறை.
ஹே, சரி, அதை எப்படி சமாளிப்பது?
பிங்கோ.
ஹே நிக்கோல், என்னிடம் என்ன இருக்குது பாரு.
அது என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு தெரியுமா? சரி சரி.
நிறுத்து, முடியாது.
சரி சரி, நான் அதை செய்வேன். ஓ மனிதா, நான் அதை எனக்கே செய்ய முடியும். எதுவும் வாசனை இல்லை. அதை பிழிந்து வெளியேற்றுகிறேன். ஓ, அதை முயற்சிப்போம். ஓப்ஸ்.
எனக்கு நெருப்பு பிடித்து விட்டது என்று நினைக்கிறேன். ஆ, என் கைகள், உதவுங்கள்.
ஓ இல்ல.
நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு யோசனை. பனி, தண்ணீர். உங்கள் கைகளை அங்கே வையுங்கள்.
ஓ, நான் நன்றா உணர்கிறேன். நன்றி.
மற்றும் பணம்.
சரி, இதோ உங்களுக்கு.
நாம் சமமாக இருக்கிறோமா? சரி, நான் தொடர்கிறேன்.
அது இனி தேவையில்லை. உன் முறை.
அதை திறக்க விடுங்கள். ஆம். அடடே, இது ரொம்ப கனமா இருக்குது.
ஆப்ஸ்.
நிகோல், மன்னிக்கவும்.
ஒரு யோசனை. அதை மேசையில் வைக்கிறேன்.
அதை பிழிந்து எடு. இது மிகவும் கடினமாக இருக்கிறது. வா.
வாவ், எனக்கு ஒரு ஸ்பூன் வேண்டும். இதை முயற்சி செய்கிறேன். வாவ், அது ரொம்ப சுமையானது.
ஓ லா லா.
ஆப்ஸ்.
இது ஒன்றும் வேடிக்கையாக இருக்கிறது. இன்னொரு ஸ்பூன். இதோ பனி.
அப்படியா? என்ன? எனக்கு மிகச் சிறியது கிடைத்து விட்டது.
சரி. ஓ ஓ வாவ்.
என்ன? ஓ ஆம்.
ஓ, அமைதியாக இரு.
அதை திறக்கிறேன். ஓ, அது என்ன? நான் ஒரு கொறி எடுக்கிறேன். அதை மென்று கொண்டிருக்கிறேன். ஓ ஓ இல்ல, ஐயோ, எனக்கு இது ரொம்ப பிடிக்கல. வாருங்க மாண்டி.
இதை திறக்கட்டும். நான் இதை முயற்சி செய்ய வேண்டும். கடிக்கிறேன், மென்று மற்றும் ஒரு பபிள் ஊதுகிறேன். மீண்டும் ஒரு கடி எடுக்கிறேன். ஓ, இன்னொரு துண்டு. ஒரு பப்ளை ஊதட்டும்.
ஓ, அது பெரிய பபுள். இல்லை.
ஆப்ஸ், நான் இதற்கு எந்த தொடர்பும் இல்லை.
எனக்கு எதுவும் தெரியலை. அதை எடு. ஐயோ,
இது நிச்சயமாக நான் அல்ல.
ஓ, எனக்கு எதுவும் தெரியல.
இதோ ஒரு கண்ணாடி.
ஓ இல்லை, என் புருவங்கள். எனக்கு உதவி தேவை.
ஆமா, என்ன?
என் முகம்.
என்ன? பார்ப்போம்.
நான் சரி செய்கிறேன். ஒரு நிமிஷம். ஓ, கிட்டத்தட்ட வந்துட்டது.
ஆம், அது சரியானது.
இங்கே கண்ணாடிகள் இருக்கின்றன. இதோ.
அது மிகவும் நன்றாக இருக்கிறது.
அழகானது.
எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இதோ கொஞ்சம் பணம்.
ஆம்,
நன்றி.
நீங்கள் செல்லலாம்.
நான் நல்லா இருக்கிறேன். நல்லா தொடர்வோம் நிக்கோல்.
அதை திறப்போம்.
வாவ், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. அதை முயற்சித்து பார்க்கிறேன்.
ஒரு கசிவு எடுக்கிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
அற்புதம்.
அவளை பாருங்கள்.
அதை உருட்டி மென்று.
கொஞ்சம் கூடுதலாக சுவையாக இருக்கிறது. ஆமாம், காத்திரு. அதுவா?
பாருங்கள், இது எப்படி நீள்கிறது.
அதப்படி.
அது அருவருப்பாக இருக்கிறது.
சரி.
அது வலிக்கிறது.
இது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது.
அது கொஞ்சம்
தயவு செய்து எனக்கு உதவ முடியுமா?
அது நகைச்சுவையாக இருக்கிறது. ஓ, என்ன ஒரு சிறிய டோனட்! மிகவும் அழகாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஓ, என்ன?
எனக்கு இந்த இனிப்புகள் பிடிக்கல பாட்டி. ஓ ஓ, அது சரியான அளவு.
ஏய், நான் முதலில் போகலாமா? நன்றி. ஆம், இங்கே வா என் குழந்தையே.
நான் உன்னை மிக வேகமாக சாப்பிடப் போகிறேன். ருசியாக இருக்கிறது. என் வாய்க்கு சரியான அளவு.
வாங்க. அது முடிஞ்சது. உன் முறை மென்டி. ஓ, அதுல மிகவும் சர்க்கரை இருக்கிறது. அது மோசமாக இருக்கிறது. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
இந்த டோனட்டை மேம்படுத்துவோம். ஓ, என்ன பிடி!
அம்ஷ், அமைதியாக இரு. இது வெறும் மண் மற்றும் புழுக்கள் தான். கமி புழுக்கள். நிச்சயமாக இதை உன் டோனட்டில் சேர்ப்போம். ஓ ஆம், மிகவும் சிறந்தது.
அவசை என்ன பண்றா? இவ்வளவு சுவையான உணவை கெடுக்கிறது. இப்ப சற்று சர்ப் சேர்க்கிறா. இப்படி பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும். ஆம், அதுதான் அற்புதம். இப்ப நம்ம அதை சாப்பிடலாம்.
ருசியானது.
ஓமை, அது பயங்கரமாக இருக்கிறது.
இதற்கிடையில் எனக்கு இங்கே ஏதோ ஒன்று இருக்கிறது. இது ஒரு பொத்தான். அதை கிளிக் செய்து எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராகுங்கள்.
மணியை அழுத்த மறக்காதீர்கள்.
ஐயோ, அருவருப்பு. ருசியானது. என்ன இது? உன் முறை. ஆஹா, எல்லாம் தெளிவாக உள்ளது.
முதலில் ஒரு துண்டு முயற்சி செய்கிறேன்.
வாவ், ருசியா இருக்கு. நான் முயற்சி கையாளுவேன்.
ஓ ஓ ஓ,
எவ்வளவு அழகாக இருக்கிறது.
கொஞ்சம் கூடுதலாக வாங்கலாம். கடைசி துண்டு மட்டும் மீதம் இருக்கிறது. இது விரைவாக இருக்கும் என்று நான் சொன்னேன்.
பாட்டி.
ஆப்ஸ், நீங்க சரியா இருக்கீங்களா? ஓ ஓ, எனக்கு எதுவும் தெரியல.
எனக்கு ஒரு பெரிதாக்கி கண்ணாடி வேண்டும்.
ஓ சரி, அது ஒரு நகைச்சுவை. என் கண்களை நம்ப முடியவில்லை. அது பாப்கார்ன்.
இப்போதே நான் விரும்பியது.
ஐயோ, பாப்கார்னா?
உண்மையிலேயா?
ஓ, என்னை நகையாட நினைக்காதே.
அச்சச்சோ, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. எனக்கு உதவி தேவை. ஓ, நீ இங்கேதானே? ஆம், எனக்கு நிச்சயமாக ஒரு நாப்கின் தேவை.
மாற்றம் விளக்கிகள், நீங்கள் சுதந்திரம்.
நான் அதை எனது வசம் பார்த்துக் கொள்ள முடியும். சரி. ஆம், அதை முயற்சி செய்து பார்ப்போம். அவ்வளவாக மோசமாக இல்லை.
அதுதான். வாங்க.
உன்முறை.
அவை மிகவும் வண்ணமயமாகவும் அழகாகவும் உள்ளன. நான் எல்லாவற்றையும் முயற்சிக்க வேண்டும். ஓ, பச்சை நிறமுள்ளவை ருசியாக உள்ளன. மேலும் எனக்கு ஒரு யோசனை உள்ளது.
நான் அவற்றை நிறம்படி வரிசைப்படுத்துவேன்.
மற்றும் ஒவ்வொரு நிறத்தையும் தனித்தனியாக சாப்பிடுவோம்.
என்னிடம் 4 கிண்ணங்கள் உள்ளன.
வாவ், எனக்கு மார்ஷ்மெல்லோக்களும் இருக்கின்றன.
இப்போது அதை ஹேர் ட்ரையர் உதவியுடன் உருக்குவோம். கொஞ்சம் பாப்கார்ன் சேர்த்து எல்லாவற்றையும் கலக்குகிறோம்.
ஓ, அது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது.
நல்லா இருக்கு. நான் இதை நீட்டிக்க கூட முடியும். சிறப்பாக உள்ளது. இது வண்ணமயமான கற்கள் போல தெரிகிறது.
அற்புதம். ஒரு கடி எடுக்கிறேன். ஓ, அது உண்மையில் ரொம்ப சுவையாக இருக்கிறது.
சுவையானது.
அற்புதம். சரி, இதுதான் உன் முறை.
ஓ, அந்த முட்டாள் பாப்கார்ன். இதை யார் செய்தாரோ? இருந்தாலும் நான் இதை முயற்சிக்க வேண்டும். வாவ், இது ருசியாக இருக்கிறது.
இது என்ன?
நான் கொஞ்சம் கடன் வாங்கிக் கொள்கிறேன்.
உங்ககிட்ட ஏற்கனவே நிறைய இருக்கிறது.
என் பாப்கார்னை தொடாத. இது எல்லாம் எனது. ஓ, மெண்டி மிகவும் போலி.
நான் ஏதோ ஒன்றை நினைத்தேன். என்ன நடக்கிறது?
அதுதான், நான் உன்னை எச்சரித்தேன். எல்லாம் முடிந்தது.
ஓ, எனக்கு இப்போது ஒரு கட்டி வரப்போகிறது.
நீங்கள் எப்படி மக்களிடமிருந்து திருடுவது என்று தெரிந்து கொள்வீர்கள் மனிதா.